வணக்கம், நல்வாழ்த்துக்கள் அன்புடையோர்களே. இன்றைய சமுதாய நடப்புகளைக் கண்டு அவைகளை பழங்கால பழக்க வழக்கங்களோடு ஒப்பிட்டு அதனால் வாழ்க்கையில் கிடைத்த சில வித்தியாசமான அனுபவங்களை எட்டி பிடித்தவன் என்ற முறையில் இந்த வீடியோ பதிவினை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. இப்பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டால் பிற்கால நிகழ்வுகளை எடுத்து காட்டுவது என்று ஒன்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருப்பதாகும். மற்றபடி இந்த பரிகாரங்கள் இப்படி அப்படி, இதை செய்தால் இந்த நிவர்த்தி, அதை செய்தால் அப்படி நிவர்த்தி என்று ஏதும் ஜோதிட சாஸ்திரங்களில் மூல கிரந்தங்களில் சொல்லப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிட வேண்டிய விஷயம். வாழ்க்கையில் நன்மை தீமைகள், சுக துக்கங்கள் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கும். தீமைகள் புரியும் எந்த கிரகத்தையும் நல்ல வழிக்கு திருப்பி அமைக்கும் மார்க்கத்தினையும் யாரும் சொல்லவில்லை. கடந்த யுகங்களில் வாழ்ந்த மகா புருஷர்கள் எனப்படும் திரிகால ஞானியர்கள் மந்திர சக்தி படைத்தவர்களாக விளங்கினார்கள். அவர்களின் முன் துன்ப சுழலில் சிக்குண்டு தவியாய் தவிக்கும் மக்களின் குறைகளை தீர்ப்பதை முனிவர்கள் அவர்களது கடமையாக கொண்டிருந்தார்கள் என்று நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அப்படி தங்களை நாடி வந்து கண்ணீர் சிந்தி கதறி அழும் நிலையை சகித்து கொள்ள முடியாத மாமுனிவர்கள் தங்கள் மந்திர சக்தியை பிரயோகித்து அதற்கான தீர்வுகளை சரியான முறையில் சொல்லி அதையே பரிஹாரம் என்று குறிப்பிட்டு கஷ்டங்களில் இருந்து விடுபட்டு நிவாரணம் அடைந்திடும் மார்க்கத்தினை வழிமுறைகளை அருளச் செய்திருக்கிறார்கள். இதில் எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லை, மறுக்கவும் முடியாது. ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில் கலி தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. நியாயமும் நீதியும் எங்கே என்று தேட வேண்டியிருக்கிறது. இறைவனே மௌனம் சாதித்து கொண்டிருக்கும் ஒரு காலகட்டம். இப்படி இருக்கையில் மேற்சொன்ன ஜோதிடர்களின் பரிகார முறைகள் வேலை செய்யுமா என்ற கேள்விக்குறியை முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயமாக உள்ளது. செய்யக்கூடாத அநீதிகளையும் அதர்மங்களையும் மகா பாதக பாப செயல்களையும் செய்வதும் பிறகு அதனின்றும் தப்பித்து கொள்ள பரிஹாரம் என்றிருக்கும் முறைகளை பயன்படுத்தி இதர் இதனின்றும் தப்பித்து கொண்டு விடலாம் என்று நினைக்கும் பலரை இன்று நாம் பரவலாக காண்கின்றோம். இதற்கு இறைவனும் துணை நிற்க வேண்டுமாம். எப்படி இருக்கிறது அன்பர்களே? இதையே நாம் அடிக்கடி சுட்டி காட்டி இருக்கிறோம். பரிகாரங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் பலனை தராது. இன்றைய அரசியல் மாமேதைகளும் தொழில் அதிபர்கள் என்று சொல்லப்படும் அதர்மத்தின் ஆணிவேர்களும் தங்களுக்கென்று தனியாக ஆஸ்தான ஜோதிட சிகாமணிகளை நியமித்து கொண்டு மகா பாதக செயல்களுக்கு ஆரம்பமாக முகூர்த்தம் அமைத்து கொடுக்க வேண்டுமாம். இப்படிப்பட்ட பணம் படைத்த பலவான்களுக்கு இறைவனும் உடந்தையாக விளங்குகிறான் போலும். வேறு என்ன சொல்வது?
ஜோதிட சாஸ்திரம் மற்றும் மகாசக்தி படைத்த மந்திரங்கள் என்று எல்லாம் இன்றைக்கு வியாபார பொருளாக போய்விட்டது. தகுதியற்ற மனிதர்களின் கைகளில் சிக்குண்டு சீரழிந்து போய்க் கொண்டிருக்கிறது. பணபலமும் பக்கபலமும் இருப்பவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்றாகிவிட்டது. பிறர் மனைவியை தங்கள் உடைமையாக்கிக் கொள்வதும் ஏதும் அறியாத அப்பாவி பெண்மணிகளை கவர்ந்து வந்து பாழ் சீரழிப்பதும் பரிகார முறைகளாய் என்று யாரோ சொல்கிறார்களாம். யார் சொன்னார்களோ, எப்போது சொன்னார்களோ, எந்த காலகட்டத்தில் சொன்னார்களோ தெரியவில்லை. ஜோதிட ஆலோசனை பெறுவது தவறு என்று சொல்ல முன்வரவில்லை. பரிகாரம் என்று எதையோ சொல்ல அதை செய்து விளைவுகளை சந்தித்து வாழ்நாள் முழுவதும் துன்பக்கடலில் மிதக்க வேண்டாம் அல்லவா? மேலும் சாமியார்கள் ஆன்மீகம் என்று சொல்லிக்கொண்டு அடாவடித்தனம் புரியும் நபர்களிடமும் வலுவாக போய் சிக்கிக்கொள்ளவும் வேண்டாம் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. எது எப்படி இருந்தாலும் இறைவன் விதித்ததை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. ஊழ்வினை செய்தவர்களின் குற்றங்கள் அவர்களை நிச்சயம் தாக்கும். இதனின்றும் இதை தடுக்கவும் இயலாது. அனுபவித்தே ஆக வேண்டும். சுயநலமற்ற தூய உள்ளத்துடன் இறை விசுவாசத்துடன் கடைபிடித்து வந்தால் இதைவிட மேலான பரிகாரம் உள்ளனவா என்றுதான் சொல்ல வேண்டும். வேறு பரிகாரங்கள் எதற்காக? மேலும் நான் என்ற செருக்கு இல்லாமல் இறை நம்பிக்கையுடன் பூரண விசுவாசத்துடன் சரணாகதி தத்துவத்தை கடைபிடித்தால் அதைவிட பரிகாரங்கள் வேண்டுமா? நண்பர்களே, ஆலோசித்து முடிவெடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமாக.